காமராஜர் தெரியுமா? அவர் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டார். அவர் வந்து இந்த சத்துணவு வந்து கொண்டு வந்தார். எப்பாட்டு லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharyaவும் கண்ணியனும் பேசுகிறாங்க. அப்போ கண்ணியன் வந்து Soundharyaட்ட கேட்குறான், உனக்கு வந்து காமராஜர் தெரியுமா அப்படின்னு சொல்லி. அதுக்கு Soundharya ரிப்ளை வந்து கொடுக்குறாங்க. ஏன்டா ஒரு சாதாரண பிரெட்டு பன்னீர் மட்டர் மசாலாக்கா காமராஜர் தெரியுமா? ஒரு வீடு கட்டி கொடுத்தா 4 வீட்டில் வந்து ஏசி, மித்த வீட்டில் வந்து ஏசி இல்லாமல் கட்டி கொடுப்பியா? ஒரு டிராஃபிக் போலீஸ் பற்றி பேசுவியா? புரியலையேடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இவனுடைய முகத்தில் எப்படி கிழிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீ பேசுகிற வார்த்தை வந்து பெரிய பெரிய விஷயமா இருக்குது, அதனால எதிரில் இருக்கவங்களாம் தப்பான்னு தெரியுது, நீ பேசுகிற விஷயம் வந்து பெருசு பெருசாக இருக்கனால எதிரில் இருக்கவங்க தப்பே பண்ணாட்டினா கூட தப்பு பண்ணுற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லி இவன் எந்த மாதிரி பேசுகிறான், இவனோட அந்த மெத்தட் எப்படி, அது வந்து எதிரில் இருக்கவங்கள எப்படி காட்டுதுங்கிறத Soundharya கிழிச்சு தொங்க விட்ருக்காங்க. இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குன்னா, திருப்பி பழையபடி பன்னீர் மற்றும் மசாலா Soundharya நீங்கள் வந்து மறந்துட்டீங்க, Soundharya நீங்கள் வந்து சரியாக பிரிக்கலை, அப்படி பிரிக்காதது தப்பு, அந்த பொறுப்புலேருந்து பண்ணுறது வந்து தப்பு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறேன்னு ஒரு உதாரணம் வந்து சொல்கிறாங்க. அதாவது உங்கள்கிட்ட வந்து ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, உங்கள் எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது 4 பேர்த்துக்கு மட்டும் ஒரு வீட்டுக்கு வந்து ஏசி வச்சிடுறீங்க, மீதி பேர்த்துக்குலாம் வந்து ஏசி வைக்காமல் அதான் உங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துறேனே அப்படின்னு சொன்னால் அது வந்து சரியாக இருக்குமா? இருக்காது. அதே மாதிரி தான் ஒரு பொறுப்புனா அதில் புதுசாக பண்ணோம் அப்படின்னா சென்னை டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்க, முன்னாடியெல்லாம் உருண்டையாக வந்து அந்த ரெட் லைட் இருக்கும், அதில் வந்து அவங்க ஹார்ட்டை வந்து கொண்டு வந்தாங்க. அங்கே நிற்கும் போது பல்பு வந்து ஷாப் லைட்டில் வந்து எரியும் இல்லையா, அது வந்து ஹார்ட்டாக வந்து கொண்டு வந்தாங்களாமா. அப்புறம் பாட்டு வந்து போட்டாங்க. இதெல்லாம் வந்து அங்கே புதுசாக வந்து பண்ணாங்க. அந்த மாதிரி புதுசாக பண்ணோம். இப்போ காமராஜர் தெரியுமா? அவர் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டார், அவர் வந்து இந்த சத்துணவு வந்து கொண்டு வந்தார். எப்பாட்டு இதெல்லாம் Soundharyaவுக்கு என்னென்னா, டேய் சாதாரண ஒரு விஷயம்டா, இதுக்கு ஏன்டா ஒப்படி இழுக்கிற? என்னென்னா இதான் சொல்கிறாங்க, இப்படி இவன் பேசுனால என்ன ஆகுது அப்படின்னா எதிரில் இருக்கவங்க உண்மையாலுமே தப்பு பண்ணிட்டாங்களோ, அவங்க தப்பே பண்ணாட்டா கூட தப்பு பண்ண மாதிரி ப்ரொஜெக்ஷன் வந்து பண்ணுறான் பாருங்க. முதலமைச்சர் காமராஜர் வந்து ஏழைகளுக்கு இல்லாத அந்த பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு போட்டார், அதை சாப்பிட்டு தான் நானும் வளர்ந்தேன், அதை சாப்பிட்டு தான் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் வந்தாங்க, அது யாரும் மறுக்கலை. ஆனால் அதுக்கும் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கும் ப்ரெட்டுக்கும் வச்சா பாருங்க கனெக்ஷனு. மைனாரிட்டிங்கிறான், மெஜாரிட்டிங்கிறான், ஈக்குவாலிட்டிங்கிறான். எப்போ இவன் மோத்திரை ஆனால் Soundharya கிழிச்சு விட்டாங்க மக்களே. ஐயோ பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கா மக்களே. நன்றி, வணக்கம். அரசியல் மேடை நினச்சிக்கிட்டா இதை.